மதிப்புமிகு பதினோராம் வகுப்பு பயிலுகின்ற எனது மாணவ உதிர உறவுகளுக்கு இதயம் நிறைந்த வாழ்த்துகள். நாம் தற்பொழுது பார்க்கின்ற தலைப்பு பதினோராம் வகுப்பு ஒரு மதிப்பெண் வினாக்கள். இதனைத் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யாத தமிழ் உறவுகள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து தங்களது வலிமையான உறவுகளை இணைத்து கொள்ளுங்கள். ஒரு மதிப்பெண் வினாக்கள். முதல் இயல், தவறான இணையை தேர்வு செய்க. அதில் கடல் குட்டல் அலை உயிர் மெய், இதுதான் சரியான பதில். அடுத்து நன்னூல் ஆசிரியர் பவணந்தி முனிவர். மூன்று, பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுக்க. இதுக்கு பதில் வந்து ஆ இ அப்படின்னு தான். கபாடபுரங்களை காவு கொண்ட பின்னும் காலத்தால் சாகாத தொல்கனிமங்கள் அடிமோனையை தெரிவு செய்க. இதற்கான பதில் ஈ கபாடபுரங்களை காலத்தால் என்பதுதான். முதல் இயல்ல ஐந்தாவது வினா, மொழி முதல் எழுத்துகளின் அடிப்படையில் முறையானதை கண்டுபிடிக்க. இதற்கான பதில் ஆ அன்னம் கிண்ணம். ஆறு, பாயிரம் இல்லது டேஷ் அன்றே, பாயிரம் இல்லது பணுவல் அன்றே என்பது இதனுடைய பதில். ஏழு, ஒரு திரவ நிலையில் நான் விரும்பும் வகையில் என்னிடம் கீழ்ப்படிந்து நடந்து கொள்ளும் எனது மொழி எழுத்து மொழியாக பதிவு செய்யப்படுகிற போது உறைந்து போன பனிக்கட்டியை போன்ற திட நிலையை அடைகிறது. இவ்வரிகள் உணர்த்தும் கருத்து இ எழுத்து மொழியை விட பேச்சு மொழி வலிமையானது. எட்டு, தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை ஆ ரசுல் கம்சதோவ் அப்படின்றவர் தான் வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை அப்படின்றவர். அடுத்து இயல் ரெண்டு, பொருத்தமான இலக்கிய வடிவம் எது? இதுக்கான பதில் இ யானை டாக்டர் குறும்புதினம். ரெண்டு, மண்ணுக்கு வளம் சேர்ப்பன ஆ மழை பெய்யவில்லை என்பதுதான் இதற்கான சரியான பதில். மதிப்புக்கூட்டு பொருள்கள்.
ஐந்து இது நான்கு கருப்பட்டி பனங்கற்கண்டு போன்றவை. இது வந்து ஆ அதுக்கான பதில் மதிப்பு கூட்டு பொருள்கள் என்பதாகும். ஐந்து பிழையான தொடரை கண்டறிக. இதில் இ குறைந்த எட்டுத்தொகை அடிகளை ஐங்குறு நூல்கள் நூல்களுள் உடையது அப்படின்னு. ஆறு யானை டாக்டர் குறும்புதினத்தின் ஆசிரியர் ஆ ஜெயமோகன். தமிழ்நாட்டின் மாநில மரம் எது? இ பனைமரம். எட்டு அதற்கான பதில் மூணு ஒன்று நாலு ரெண்டு என்பதாகும். ஒன்பது நெல்லுக்கு ஊடுபயிராக பயிரிடுவது ஆ உளுந்து. பத்து ஏழைகளின் கற்பக விருட்சம் ஆ பனைமரம். பதினொன்று வேளாண் மந்திரங்கள் எத்தனை? இ ஐந்து. பன்னெண்டு தகப்பன் கொடி என்ற புதினத்தின் ஆசிரியர் அழகிய பெரியவன் ஆ என்பதாகும். பதிமூன்று உலக சிட்டுக்குருவி நாள் மார்ச் இருபது. பதினான்கு மூன்றடி சிற்றல்லையும் ஆறடி பேரல்லையும் கொண்ட நூல் ஐங்குறு நூறு. பதினைந்து காட்டில் மூலவர் யார் அப்படின்னா இ யானை. இயல் மூன்று ஒன்று கூற்று கோடு என்பது தமிழ்ச்சொல் ஆகும். விளக்கம்: கோடு என்னும் சொல்லுக்கு மலையுச்சி, வல்லரன் கோட்டை என்னும் பொருள்களும் உண்டு. இதற்கான பதில் ஆ கூற்று. கூற்றும் சரி விளக்கமும் சரி என்பதாகும். ரெண்டு காவடி சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்படுபவர் ஆ அண்ணாமலையார். அடுத்து பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக. இ ஈ இ ஆ ஆ என்பதாகும். பகுபத உறுப்புகளுள் இடம்பெறும் அடிப்படை உறுப்புகள் இ பகுதி விகுதி. ஒப்புரவு என்பதன் பொருள் இ ஊருக்கு உதவுவது. ஆறு பகுபத உறுப்புகளின் எண்ணிக்கை இ ஆறு. ஏழு சொல்லின் அடிச்சொல் பகுதி ஆகும். எட்டு இனிதென இச்சொல்லில் அமைந்த புணர்ச்சி விதிகளை வரிசைப்படுத்துக. ஆ உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இதுதான் அதற்கான பதில். ஒன்பது துன்பப்படுபவர். அதற்கான பதில் நாவை காக்காதவர் என்பது பொருள்.
பத்து கேவிட்டி காம்ப்ளெக்ஸ் என்பதின் பொருள் கொற்கை வஞ்சி தொண்டி வளாகம் என்பதாகும். பதினொன்று கோடு, மலை, சிகரம், விளிம்பு, எல்லை முதலிய பொருள்களை தரும் சொல் இ வரை என்பதாகும். பனிரெண்டு பொருத்துக. ஆ மூன்று ஐந்து நான்கு ஒன்று இரண்டு. அடுத்து இயல் நான்கு ஏடு, சுவடி, பொத்தகம், பணுவல் முதலிய சொற்கள் தரும் சொல் நூல் என்பதாகும். சரியான விடையை தேர்ந்தெடுக்க. அதுக்கான பதில் ஆ ஐந்து, ஆ மூன்று, இ ரெண்டு, இ ஒன்று. மூன்று ஒன்பதடி சிற்றல்லையும் பனிரெண்டடி பேரல்லையும் கொண்ட நூல் நற்றிணை. தொல்காப்பியத்திலுள்ள மொத்த இயல்களின் எண்ணிக்கை இ இருபத்தி ஏழு. நிழல் போல தொடர்ந்தான் இது எவ்வகை ஓமை? இது ஆ ஓ வினை ஓமை. ஆறு ஓட்டு போடாத ஒட்டு போடாத ஆகாயம் போல இந்த உலகமும் ஒன்றேதான். அதாவது ஒட்டு போடாத ஆகாயம் போல இந்த உலகமும் ஒன்றேதான். இக்கவிதையில் பயன்பெறுவது ஓமை. கீழ்கண்டவற்றுள் இறைச்சி பற்றிய கூற்றை தேர்க. ஈ உரிப்பொருளோடு நேரிடை தொடர்பில்லாத குறிப்பு பொருள் என்பதாகும். எட்டு கணக்காயர் இல்லாத ஊரும் பிணக்கறுக்கும் என்று கூறும் நூல் ஈ திரிகடுகம். ஒன்பது பொருத்துக. அதற்கான பதில் நான்கு மூன்று ஒன்று இரண்டு என்பதாகும். அடுத்து பத்து பொருத்துக. நான்கு மூன்று ஒன்று இரண்டாகும். அடுத்து இயல் ஐந்து பொருந்தாததை தேர்க. இதற்கு ஆ இ என்பதாகும். ரெண்டு அனந்தரங்கருக்கு தொடர்பில்லாத குறிப்பு எது? ஈ உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை என்பதாகும். மூன்று உருபகை, இடம் ஆகிய சொற்களின் இலக்கண குறிப்பு ஆ உரிச்சொல் தொடர் ஈற்றுப்போலி. நான்கு சரியானதை தேர்ந்தெடுக்க. பதில் ஒன்று ஆ ஆ இ சரி, இ தவறு என்பதாகும். ஐந்து நேரொன்று ஆசிரிய தலை எனப்படுவது ஈ மாமுன் நேர் என்பதாகும். ஆறு தவமும் ஈகையும் இச்சொற்களின் இலக்கண குறிப்பு எண்ணும்மை என்பதாகும். ஆசிரியப்பாவிற்குரிய சீர் ஈ ஈ இரண்டும் சரி என்பதாகும். பொருத்துக.
மூன்று ஒன்று நான்கு இரண்டு என்பதாகும். ஆசிரிய தலை ஆசிரியப்பாவிற்குரிய ஓசை ஆ அகவலோசை என்பதாகும். பத்து, மகிழ்ச்சியின் மைந்தனும் போது மதியால் கெட்டவரை நினை. மகிழ்ச்சியின் மைந்துறும் பொழுது மதியால் கெட்டவரை நினை என்பது பதிலாகும். பதினொன்று, உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் இ சாமுவேல் பெப்பிசு. பனிரெண்டு, இந்தியாவின் பெப்பிசு என்று அழைக்கப்படுபவர் இ அனந்தரங்கர். இயல் ஆறு, கூற்று ஒன்று, தஞ்சை பெரிய கோவிலுள்ள ஓவியங்களை எஸ் கே கோவிந்தசாமி கண்டறிந்தார். கூற்று இரண்டு, அங்குள்ள சோழர் காலத்து ஓவியங்கள் பிரஸ்கோ வகையைச் சார்ந்தவை. இதற்கான பதில் இ கூற்று இரண்டும் சரி என்பதாகும். ழா என்ற பெயரில் கவிஞர் ஆத்மநாமால் வெளியிடப்பட்டது. கவிதை கிரீடம் என்று போற்றப்பட்டது. அதற்கான பதில் ஆ சிற்றிதழ் குற்றால குறவஞ்சி என்பதாகும். ஐந்து, கீழுள்ளவற்றை பொருத்தி விடை தேர்க. அதற்கான பதில் ரெண்டு மூன்று ஒன்று நான்கு ரெண்டு என்பதாகும். பெண்கள் விளையாடும் விளையாட்டு வகைகளுள் ஒன்று ஆ சாழல் என்பதாகும். ஐந்து, ஈறுபோதல் முன்னின்ற மெய்திரிதல் தனிக்குருள் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் உடல்மேல் உயிர் வந்து ஒன்றுதல் ஆகிய வரிக வரிசையின் புணர்ந்த சொல் நல்லாடை என்பதாகும். ஆறு, குற்றாலத்தின் மீது தலபுராணம் பாடியவர் திரிகூட ராசப்ப கவிராயர் என்பதாகும். கலைச்சொற்கள் பெரும்பாலும் காரண பெயர்கள் கொண்டதாகும். ஆஸ்கர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஆ ஏ ஆர் ரகுமான். கலிங்க நாட்டார் சிங்கிக்கு அளித்த பரிசு தண்டை. பால் நிலாப்பாதை என்ற நூலை எழுதியவர் ஆ இளையராஜா. பதினொன்று, சரியான நிறுத்தக்குறியுடைய சொற்றொடரை கண்டுபிடிக்கவும். ஆ வெள்ளி பாரதத்தில் சூரியனின் தோன்றல் என்று குறிப்பிடப்படுபவர் யார் என்பதாகும். பனிரெண்டு, பன்னிரு திருமுறைகளில் எட்டாம் திருமுறையாக அமைந்த நூல் ஆ திருவாசகம். குற்றால குறவஞ்சி என்னும் நூலின் ஆசிரியர் இ திரிகூட ராசப்ப கவிராயர். இயல் ஏழு, ஒன்று, ஜனப்பிரளயம் என்றும் வடமொழி சொல்லுக்குரிய தமிழ்ச்சொல் எது? இ மக்கள் வெள்ளம். ரெண்டு, கூற்று எட்டு தொகை நூல்களில் ஒன்றான பதிற்று பத்து புறம் சார்ந்த நூல். காரணம் சேர மன்னர் பதின்மரின் சிறப்புகளை கூறுகிறது இந்நூல். இதற்கான பதில் ஆ இரண்டும் சரி என்பதாகும்.
அழகும் அறிவும் இளமையும் வாய்த்தவன் யார் யாரிடம் கூறியது? இ அமைச்சர் மன்னரிடம் கூறியது. நான்கு அடையாறு பாலத்தின் சுவற்றில் எழுதாதீர்கள் இவ்வரிகள் உள்ள சொற்பிழைகளின் திருத்தம் அடையாற்று பாலத்தின் சுவரில் என்று பொருள். ஐந்து ஆக்கப்பெயர் விகுதி பெறாத சொல்லை தேர்க. இ ஆசிரியர் என்பதாகும். ஆறு சுந்தர ராமசாமி கவிதை எழுத வைத்து கொண்ட புனைப்பெயர் இ பசுவையா என்பதாகும். ஏழு பேசிடுக என்பதின் இலக்கண குறிப்பு தருக. ஆ வியங்கோள் வினைமுற்று. எட்டு குயில் என்னும் இலக்கிய இதழை நடத்தியவர் இ பாரதிதாசன். எட்டாவது இயல் பூஜை, விஷயம், உபயோகம் என்பவை முறையே என்று தமிழில் வழங்கப்படும் வழிபாடு, செய்தி, படன்பா பயன்பாடு ஆ என்பதாகும். யாரே உனைப்போல் அனுதினம் உழைப்போர் இது எவர் மொழி? இ நடராசன். மூன்று சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆ இன்று நான் இதழ்களில் எழுதுவதோடு இலக்கிய மேடைகளில் பேசுகிறேன் என்பதாகும். நான்கு தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல் ஆ மனோன்மணியம் என்பதாகும். ஐந்து கூவும் குயிலும் கரையும் காகமும் தொடரில் இடம்பெற்ற மரபு இ ஒலி மரபு. சாந்தி நிகேதனிலுள்ள காவிய புகழ்பெற்ற மரம் எது? இ பியால என்பதாகும். ஏழு இன்குலாப்பின் கவிதைகள் முழுமையாக இ ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன் என்னும் பெயரில் தொகுக்கப்பட்டுள்ளன. எட்டு செவ்வி என்னும் நேர்காணல் யாருடையது? ஆ நர்த்தகி நடராஜ். ஒன்பது பேராசிரியர் சுந்தரனார் பிறந்த ஊர் ஆ ஆலப்புழை. பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணினி பாடப்பிரிவு இளநிலை பட்டப்படிப்பில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்று தேர்ச்சி பெற்ற திருநங்கை இ பிரித்திகா யாசினி.